Friends, இப்போ வந்து நீங்கள் ஈவினிங் ரொட்டீன் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. பாப்பாவும் தம்பியும் வந்ததுக்கு பின்னாடி என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு ஈவினிங் வரைக்கும் என்னென்ன செய்கிறேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சாச்சு.
பூவே 40 ரூபாயாம்மா. நானும் அப்பாவும் பாப்பா வரும்போது வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம், இந்த பூ 40 ரூபானாலும் பரவாயில்லைங்க. ஆனால் இப்போ இனி வந்து பூ ரேட்லாம் கூடிடும். இந்த சீசன் வந்து முல்லைப்பூ, இந்த இன்னொன்று கலர் பிச்சி இந்த மாதிரி தான் வரும். இது 50 பூ 100 ரூபான்னு வச்சு 50 பூ 40 ரூபானாலும் பரவாயில்ல. கடையில் வந்து 100 பூ 40 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. கட்டின பூவு.
ஆமாக்கா, அது மட்டும் இருக்கு.
ஆமாக்காவா? என்னக்கா?
அம்மா வந்து பூ கட்டு அப்ப இந்த சீச்சர் கொஞ்சம் மங்கியே மங்கி வளபத்தனி கட்டினில, அப்ப அவங்க எடுத்துக்கிட்டாங்களே, அப்ப திருவிழா கடைக்கு போயிட்டோம்ல, அப்புறம் போயிட்டோம் வீட்டுக்கு கிளம்பி.
அப்புறம் வீட்டுக்குலேருந்து வந்துட்டோம். திருப்பரங்குன்றம் கோயிலில் இங்கே இது மங்கி வந்து நான் தேங்காய் பழம் எல்லாமே வாங்கியிருந்தேன் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. அது மேலே இருந்திருக்கு தெரியலை. அது பார்த்தா அந்த வாழைப்பழத்தை மட்டும் தூக்குறதுக்கு டம்முன்னு வந்து அந்த வாழைப்பழத்தை தூக்கிட்டு போயிருச்சு. அப்படியே நான் எல்லாத்தையும் கீழே போட்டு கொட்டிட்டேன். அதான் பாப்பா சொல்லுது, அதோட சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்ல அப்படியா.
லேம்ப்
ஆமா, வெரி குட். கிளாப் அடிக்குங்க பாப்பாவுக்கு.
இப்படி இருக்கா?
ஆ
அப்படியே நேரா வந்து ஆனா இப்படி
சரி, யானை மட்டும் தான் சொன்னாங்களா? மற்றது
பூ எங்கேருந்து வந்துச்சு?
இந்த பூ இப்போ வந்து அப்பத்தா வந்து கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு நூலும் காலியாக போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. ஸ்நாக்ஸ் வந்து அவங்களுக்கு செய்வோம். அதுக்கு இப்போ வந்து நான் கச்சாயம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றது பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒன்று எடுத்துட்டியா? ம், இப்படி இருக்கணும், புரியுதா? ம். இப்போ வந்து மைதா மாவு போட்டுக்கலாம். 2 கப்பு மைதா மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு, 1/4 கப்பு ரவை, 1 கப்பு ஜீனி, தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கடுத்து நம்ம ஏலக்காய். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம்.
இப்போ வந்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தண்ணியாக இருந்தால் ரொம்ப வந்து எண்ணெயை குடிச்சிரும், கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி எரிகல் ஆயிரும். அதனால் இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு ஒரு உருண்டை போட்டு பார்த்தீங்க, குட்டி ஒன்று கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு பார்த்ததுல வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதனால் இப்போ இதை வந்து இங்கிட்டு எடுத்து வச்சுக்குவோம். நான் வந்து இந்த கரண்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுறேன். ஒவ்வொருத்தவங்க வந்து கையிலேயே ஊற்றுவாங்க, நான் கரண்டியில் தான் ஊற்றுக்கிறேன். மூணு மூணாக ஊற்றிக்குவோம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்படி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கரண்டியால் தான் ஊற்றிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க கையாலேயும் போடுவாங்க, நான் கரண்டியால் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த மாவை வந்து நான் கரண்டியால் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து செவக்க வந்தோடனே இனிமேல் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். கச்சாயம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது பால் மாதிரி ஒன்று போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இதே மாதிரி கச்சாயம் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட vlog வந்து முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஆளுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. நாளைக்கு வேறு vlogல பார்க்கலாம்.